புதிதாய் பிறப்போம் சரித்திரம் படைப்போம் என்ற இளைஞர்களுக்கான தன்னம்பிக்கை வழிகாட்டி நூலை எழுதி இன்று சிறப்பாக அதனை வெளியிட்டுக் கொண்டிருக்கும் எனது அருமை நண்பர் பேராசிரியர் முகமது அப்துல் காதர், செண்டு பொறியியல் கல்லூரியின் முதல்வர் அவர்களே, இந்த ஒரு நிகழ்ச்சிக்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கும் சகோதரர் டாக்டர் மீர் முஸ்தபா ஹுசைன் அவர்களே, பேராசிரியர் அப்துல் காதர் அவர்களை கேட்டபோது அவர் சொன்னார்கள், சரித்திரம் படைத்த எத்தனை பேருடைய வாழ்க்கை வரலாறு இந்த இளைஞர்களுக்கு தெரிந்திருக்கிறது, அவர்களை பற்றிய ஒரு தெளிவு, அவர்களை ஒரு முன்னோடியாக எடுத்துக்கொள்ள வேண்டும் என்ற ஒரு மாணவர்களுக்கு இதையெல்லாம் நான் கொண்டு சேர்க்க வேண்டும் என்ற ஒரே காரணத்திற்காகத்தான் இத்தகைய சரித்திரம் படைத்தவர்களை எல்லாம் நான் இதில் கொண்டு வந்திருக்கின்றேன் என்று 28 சரித்திரம் படைத்தவர்களுடைய அவர்கள் நடந்து வந்த பாதையை அவர் கேட்டு தெரிந்து கொண்டிருக்கின்றார். இதையெல்லாம் நாம் மாணவர்களுக்கு எதற்காக சொல்ல வேண்டும் என்று ஒரு கணம் எங்களுக்கெல்லாம் ஏற்பட்டாலும் எனக்கு ஒரு கதை ஒன்று நினைவுக்கு ஒன்றுகிறது. ஒரு சிறுவனை பற்றிய ஒரு கதை. அந்த சிறுவன் ஒரு படிப்பறிவு இல்லாத ஒரு தாய் தந்தையருக்கு பிறந்தவன். ஒரு கிராமத்தில் படிப்பறிவு இல்லாத ஒரு தாய் தந்தையருக்கு பிறந்தவன். ஆனால் அவனுடைய தந்தை திரைக்கடல் ஓடி திரவியம் தேடுவதற்காக வெளிநாடுக்கு சென்று கடைகள் எல்லாம் அமைத்து அந்த சிறுவனுக்கு ஒரு 5 வயதா இருக்கும்போது ஊருக்கு வந்தார். வந்துட்டு வாப்பா ஊருக்கு கிளம்பலாம் அப்படின்னாரு. அவங்க அம்மா கேட்டாங்க, ஏன் எங்க அழைச்சிட்டு போறீங்கன்னு கேட்டாங்க. ஏன் வந்து கடையெல்லாம் பார்த்துக்க வேணாமா, வளர்ந்து நான் வச்சிருக்கிற கடையெல்லாம் பார்த்துக்க வேணாமான்னு. இல்லை நான் அனுப்ப மாட்டேன் அப்படின்ட்டாங்க அந்த அம்மா. ஏன் அனுப்ப மாட்டேங்க, அவன் நாளைக்கு பெரிய ஆள் ஆகுறதுல உனக்கு விருப்பம் இல்லையா அப்படின்னாங்க. இல்லை இல்லை அவனை நான் படிக்க வைக்க போறேன்னு. அவர் சிரிச்சாரு. படிச்சு வச்சு என்ன பண்ண போறேன்? இல்லை இல்லை நான் படிச்சு அவன் என்னைக்காவது ஒரு நாள் பெரிய ஆளா வருவான். சரி அவன் வாழ்க்கையை கெடுக்க போறேன்னு சொல்லிட்டு இவர் போயிட்டார். நிறைய பேர் இங்க இருக்கக்கூடிய முன்னோடிகளை உங்களை போன்ற வாழ்வில் முன்னுதாரணங்களை காட்டக்கூடியவர்களா இருக்க போறீங்கன்னு எனக்கு தெரியும். உங்களுக்கு வேணுங்கிறதெல்லாம் ஒண்ணே ஒண்ணுதான், அந்த ஆர்வம். எப்படியாவது ஒரு நாள், என்றைக்காவது ஒரு நாள் நான் வல்லவனாவேன், நான் சரித்திரம் படைப்பேன் என்ற ஒரு உறுதி. அந்த உறுதியை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா போதும். என்றைக்காவது ஒரு நாள் I will be someone someday, someday I will be someone அப்படின்னு சொன்னீங்கன்னா போதும். நீங்க நாளைக்கு இங்க இருக்கக்கூடிய அத்தனை பேர்களும், இங்க மேடையில் இருக்கக்கூடியவர்களும், உங்களுடைய பேச்சை கேட்கக்கூடியவர்களும், இங்க இருக்கக்கூடிய மாணவர்களும் தான் நாங்கள் பார்க்க போகின்றோம். அத்தகைய ஒரு சரித்திரம் படைத்தவர்கள் எல்லாம் அவர்களுடைய சரித்திரங்களை எல்லாம் எடுத்து அதை தொகுப்பாக கொடுத்து, ஏன்னா நீ எத்தனை அக்பர்களை பார்த்து இது மாதிரி கேட்க போறீங்க, எத்தனை நந்தகுமார் அவர்களை பார்த்து கேட்க போறீங்க, இங்க இருக்கக்கூடிய சாதனை படைத்த எத்தனை பேர், 28 பேரை எத்தனை பேருக்கு நீங்க மீட் பண்ண போறீங்க, இதெல்லாம் செய்து உங்களுக்கு எடுத்துக்கணும். இதெல்லாம் எங்களுக்கெல்லாம் அந்த காலத்துல கிடையாது. ஆனா உங்களுக்கு எல்லாமே இப்ப கிடைக்குது. ஆக இங்க இருக்கக்கூடிய மாணவர்கள் எல்லாம் திரும்ப திரும்ப சொல்றோம், என்ன, உள்ளுவதெல்லாம் உயர் உள்ளல் நான் வள்ளுவன், உள்ளுவதெல்லாம் உயர் உள்ளல். நீ மட்டும் நினைச்சினா போதும், சாதனை படைச்சிடலாம். அது உன்னுடைய நினைவில் இருக்க வேண்டும் அப்படிங்கிறதுதான். இந்த நினைவில் இருக்கக்கூடும் போது அது உன்னை எந்த அளவுக்கு உறுதி கொண்டு போகும். படிச்ச படிப்புக்கு மரியாதை கொடு அப்படின்னாங்க எங்க அம்மா. படிச்ச படிப்புக்கு மரியாதை கொடு, அந்த படிப்பு உன்னைக்கு உன்னை எங்கேயோ சேரும். எங்கேயோ ஒரு கிராமத்தில் படிப்பறிவு இல்லாத ஒரு தாய் தகப்பனுக்கு பிறந்த நான் இன்றைக்கு ஒரு உயர் நீதிமன்ற நீதிபதியாகி உச்ச நீதிமன்றத்தில் ஒரு வழக்கறிஞராகி இன்றைக்கு நேற்று ஒரு தமிழக முதலமைச்சர் அவர்களை சந்தித்து விட்டு வந்திருக்கக்கூடிய நிலையில் ஒருத்தன் வந்திருக்கான் அப்படின்னா உங்களில் முடியாதா? அதான் கேட்டாரு. முடியும், என்னால் முடியும். எப்படி என்னால் முடியும்? எப்பவுமே அவர் சொன்ன மாதிரிதான், நீங்க உங்களுடைய எண்ணத்தை உயர்ந்த எண்ணங்களாக, உங்களுடைய அறிவை கூர்மைப்படுத்தியவர்களாக, உங்களுடைய குறிக்கோளை, உங்களுடைய கனவுகளை, ஏபிஜே அப்துல் கலாம் சொன்னார், கனவு காணுங்கள். நானும் போய் ஒரு ஸ்கூல்ல சொல்லிட்டு வந்தேன், எல்லாம் கனவு காணுங்க, நல்ல பெரிய கனவு காணுங்கன்னு. மறுநாள் ஒரு பேரண்ட் அவங்க அப்பா வந்தார், ஜட்ஜி நீ தான் சொன்னி என் பையனுக்கு கனவு காணுன்ட்டு. ஆமா, நல்லா கனவு காணாயா திரிஷாங்கிறான் அப்படின்னாரு. யாயா அந்த கனவு காண சொல்லுங்க அப்படின்னா. நான் அந்த கனவு காண சொல்லலையே, நீ சொன்ன கனவு ஒழுங்கா சொல்லியிருக்கணும்ல அப்படின்னாரு. ஆக நான் கனவு காண சொல்லுவது என்ன அப்படின்னா, உங்களுடைய கனவு நாளைக்கு நான் எந்த இடத்தில் இருக்க போகிறேன். ஏன்னா சிறு துளி பெருவெள்ளம், கொஞ்சம் கொஞ்சமா ஆரம்பிக்கிறதா. எடுத்த எடுப்புல நீங்க even for 1000 miles you have to take first step. அந்த முதல் அடி எடுத்து வைக்கணும் அப்படிங்கிறது தான். அந்த முதல் அடி என்ன? மாணவர்களுடைய மாணக்கர் பருவத்துல முதல் அடி என்பது இன்றைக்கு நான் எந்த இடத்தில் இருக்கிறேனோ அதை விட்டு அடுத்த இடத்துக்கு போக வேண்டும். இன்றைக்கு நான் எந்த இடத்தில் இருக்கணும் அதில் நான் உயர்வாக இருக்க வேண்டும். என்னுடைய எண்ணங்கள், செயல்கள் என்பது, ஏன்னா இப்ப இருக்கிற நான் மாணவர்கள் நிறைய டிஸ்ட்ராக்ஷன்ங்கிறாங்க, எவ்வளோ டிஸ்ட்ராக்ஷன்றாங்க. அந்த டிஸ்ட்ராக்ஷனுக்கெல்லாம் தாண்டி இங்க நம்ம வரும்போது இதையெல்லாம் ஓர்மைப்படுத்தி கூர்மைப்படுத்தி, நான் என்னுடைய பாதை இது, என்னுடைய பயணம் இது, நான் சென்றடைய இடம் வேண்டியது. எல்லாருக்குமே சொல்றது தான். முதல்ல உங்களுடைய பிளான் ஏ பிளான்னு ஒன்று வச்சுக்கோங்க, அதுக்கு நல்ல குறிக்கோளோட ஒரு பிளான். பி பிளான்னு ஒன்று வச்சுக்கோங்க, அது நல்ல ஒரு குறிக்கோளோட பிளான். சி பிளான் வச்சுக்கோங்க. ஏ இல்லைன்னா பிக்கு வந்துருவீங்க, பி இல்லைன்னா சி வந்துருவீங்க, இல்லைன்னா அட்லீஸ்ட் டியாவது இருக்கும். அது என்னன்னா டெஸ்டினி உங்களை கொண்டு போய் இங்க சேர்த்துரும். அந்த டெஸ்டினி தான் இன்னைக்கு கொண்டாந்து நீங்க சேர்த்திருக்கிறது. நீங்க ஏபிசி இல்லாம டிக்கு போக முடியாது. ஆக உங்களெல்லாம் ஒரு A plan, B plan, C plan என்று போட்டுக்கொண்டீர்களானால் என்றைக்காவது ஒரு நாள், எப்போதாவது ஒரு நாள் என்னாலும் முடியும், சரித்திரத்தை நானும் படைப்பேன் என்று இங்கே இருக்கக்கூடிய மாணவர்கள் எல்லாம் நான் கேட்டுக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். இன்றைய ஒரு நல்ல ஒரு நிகழ்ச்சியில் என்னை அழைத்து பெருமைப்படுத்தியதற்காக சகோதரருக்கு நன்றி கூறுகிறேன். இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கிக் கொண்ட ஹரிபாஸ்கரன் கேட்டேன். பாரதி, புரட்சி விதைகளை விதைத்த பாரதி, தமிழிலே பாடி ஒரு ஏகாபத்தியத்தின் ஆட்சிகள் இந்த தமிழில் பாடி பாடி அவன் புரட்சி விதைகளை விதைத்த பாரதி.
அக்கினி குஞ்சொன்றை கண்டே நாங்கள் பொந்தில் வைத்தேன் வெந்து தணிந்தது என்று காடு என்ற புரட்சியை பாடிய பாரதி. அவன் என்ன பண்ணானாக்க, புரட்சிக்கு பிறகு, நம்ம விடுதலைக்கு பிறகு தமிழினி மெல்லச்சாகும் அப்படின்னா எல்லாருக்கும் வருத்தம். தமிழினி மெல்லச்சாகும்னா இந்த மாணவரை உங்களுடைய சகோதரரின் பார்த்த பிறகு தெரிந்து கொண்டேன், தமிழுக்கு இனி சாவே கிடையாது என்று நான் தெரிந்து கொண்டேன். எனவே இங்கே இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் நன்றாக படியுங்கள், நன்றாக படியுங்கள். உங்களால் முன்னேற முடியும், உங்களால் நிச்சயமாக முடியும். நன்றி, வணக்கம்.